அடுத்து ஒரு வாசிப்போம். யோவான் எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரம் யோவான் எழுதின சுவிசேஷம் 5வது அதிகாரம் 24வது வசனம்.
என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. அவன் ஆக்கினை தீர்ப்புக்கு உட்படாமல் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்கு உட்பட்டிருக்கிறான் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன். மரித்தோர் தேவகுமாரனுடைய சத்தத்தை கேட்கும் காலம் வரும், அது இப்பொழுதே வந்திருக்கிறது. அதை கேட்கிறவர்கள் பிழைப்பார்கள் என்று மெய்யாகவே மெய்யாகவே உங்களுக்கு சொல்லுகிறேன்.
போதும். கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு ஸ்தோத்திரம். கர்த்தருடைய வார்த்தை இப்படியாய் சொல்லுகிறது, என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. கவனிங்க, அவன் ஆக்கினை தீர்ப்புக்குட்படாமல் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்குட்பட்டிருப்பான் என்று மெய்யாகவே மெய்யாகவே. அருமையான தேவ பிள்ளைகளே, ஆண்டவராக இயேசு கிறிஸ்து தம்முடைய வார்த்தையை அவர்கள் நினைவு கூறும்படியாய், தம்முடைய வார்த்தையை விசுவாசிக்கும்படியாய், தேவ பிள்ளைகள் அன்றைக்கு இருந்த ஜனங்கள் அநேகர் கர்த்தருடைய அவருடைய இயேசுவை அவரை ஒரு தேவனுடைய குமாரன் என்று எண்ணாமல் அற்பமாய் எண்ணினபடியினாலே அவருடைய வார்த்தையை அநேகர் ரொம்ப அற்பமாய் நினைத்தார்கள். அதனால நிறைய பேர் கேட்கல. என்ன பண்ணாங்க? நிறைய பேர் தேவனுடைய இயேசுவினுடைய வார்த்தைகளை கேட்காமல் இருந்தார்கள். அப்ப நல்லா கவனிங்க. அதனாலதான் சொல்லப்படுகிறது, இயேசுவே சொல்றார், என் வசனத்தை கேட்டு என்னை அனுப்பினவரை விசுவாசிக்கிறவனுக்கு நித்திய ஜீவன் உண்டு. இப்ப இன்றைக்கும் தேவனுடைய வார்த்தைகளை, கர்த்தருடைய வார்த்தைகளை சுவிசேஷமாய் அறிவிக்கும் போது அதை உடனே ஏற்றுக்கொள்வார்கள், உடனே கேட்டு பயனடைவார்கள், உடனே மனம் திரும்புவார்கள் என்றால் இயேசுவினுடைய வார்த்தையே கேட்கிறதற்கு ஆள் இல்லை. அவரே சொல்றாரு, என் வசனத்தை கேளுங்கப்பா, என் வசனத்தை கேளுங்கன்றார். அப்ப என்ன, அந்த வசனத்தை கேட்காமல் இருக்கிறார்கள். அந்த வசனத்தை என்ன பண்றாங்க? அற்பமா நினைக்கிறாங்க. இவர் என்னப்பா, இவர் இந்த இயேசுன்னு புதுசா ஒருத்தர் வந்திருக்கிறாரு, அநேக சுகப்படுத்துறாரு, அநேக வியாதிகளை சுகமாக்குறாரு, பரவாயில்ல, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்கங்க அந்த கலிலேயால இவர் கலிலேயால இருப்பாரு, யூதேயா, சமாரியா, பெத்லகேம்ல இருக்கிறாரு, எருசலேம்ல இருப்பாரு அப்படின்னு அவரை குறித்து அற்பமாய் நினைத்தார்கள். ஆனால் அந்த வார்த்தையை எத்தனை பேர் விசுவாசித்தார்களோ, கவனிங்க, அதுல முக்கியமான வார்த்தை, கடைசி வார்த்தை, அவருடைய வார்த்தை எத்தனை பேர் விசுவாசித்தார்களோ அவர்கள் மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்குட்பட்டிருக்கிறான். அந்த வார்த்தைகளை, இயேசுவின் வார்த்தைகளை ஏற்றுக்கொண்டவர்கள் மரணத்தை, கவனிங்க எல்லாரும், மரணத்தை விட்டு நீங்கி ஜீவனுக்குட்பட்டு உண்மையாகவே மரித்த ஆத்துமா, அவர்களுக்குள் இருக்கிற மரித்த ஆத்துமா அது உயிர் பெற்றது. சத்தமா ஒரு ஆமென் சொல்லுவோம். அல்லேலூயா. மரித்து போன ஆத்துமா உயிர் பெற்றது. ஏன்னா அடுத்த வசனம் அதான் சொல்லுகிறது, மரித்தோர். ஏன் அப்படி சொல்றாரு? மரித்தோர் அப்படின்னா என்ன? அப்ப புரியுதுங்களா? நல்லா கவனிச்சு, ஏன் இந்த வார்த்தை இயேசு பயன்படுத்தணும்? இயேசு இந்த வார்த்தை பயன்படுத்தி இருக்கிறாருன்னா, ஒரு வசனத்தை சொல்றோம்னு வைங்க, சபையில ஒரு வசனத்தை சொல்றோம், சொன்ன உடனே என்ன சொல்றோம்? ரைட், ஆமென், அல்லேலூயா. அந்த வசனத்தை சொல்லி அதை ஏற்றுக்கொள்ளவும் இல்லை, அதை விசுவாசிக்கவும் இல்லை, அது அவர்களுக்குள்ள கிரியையும் செய்யலைன்னா பார்த்துக்கணும். அமைதியா இயேசுவே பார்த்துக்கிட்டு இருந்தா எது அமைதியா இருக்கும்? செத்து போன என்னது அதுதான் சரீரம் தான் என்ன அமைதியா இருக்கும். அப்ப அவங்கள பார்த்து இயேசு சொல்றாரு, மரித்தோர் சொல்ற வார்த்தை கூட காதுல கேட்க மாட்ற, இருதயம் உன் இருதயம் ஏற்றுக்கொள்ள மாட்டது, உன் இருதயம் ஏற்றுக்கொள்ளல. நாமும் ஒரு நாள் மரித்தோர் அந்த இடத்துலதான் இருந்தோம். ஆமேன்னு சொல்ல மாட்டார். அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? எத்தனை பேர் நீங்களே எத்தனை பேர் நாங்க மரித்தோரில் வந்திருக்கிறோம், நாங்கள் மரித்தோரிலிருந்து இடத்துல வந்திருக்கிறோம். மரித்தோர்னா கல்லறையில தானே இருப்பாங்க. ஆமா, அங்க இருந்தா கொண்டு வந்து உட்கார்ந்து நிறுத்தி வச்சிருக்காரு எல்லாரும் நம்மள. உண்மை. நான் இந்த வேடிக்கைக்கெல்லாம் சொல்லல. மரித்தோர்னா இது அந்த கல்லறையில தானங்க இருக்கணும். உண்மையா சொல்றேன், கர்த்தர் உங்களையும் என்னையும் கல்லறையில இருந்துதான் அவருடைய சத்தம் எழுப்பி கொண்டு வந்து இங்க உள்ள உட்கார வச்சிருக்கு. எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? சத்தமா ஒரு அலையிலேயே சொல்லுவோம். அல்லேலூயா சொல்லுங்க. கல்லறையில இருந்து கூட்டு வந்திருக்காரு. அல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளை, மரித்தோர் தேவகுமாரனுடைய சத்தத்தை கேட்கும் காலம் வரும். எப்போ? இயேசு மறுபடியும் சொல்றாரு, அது இப்பொழுதே வந்திருக்கிறது. அல்லேலூயா. இப்ப உண்மையாகவே தேவ பிள்ளைகளே, இயேசுவை அறியாத ஜனங்கள், இயேசுவை இன்னும் ஏற்றுக்கொள்ளாத, அவரை இயேசுவின் வார்த்தைகளையே விரும்பாத ஜனங்கள் இன்னும் இருக்கிறாங்க இல்லையா? கவனிங்க, அவர்கள் எல்லாரும் இயேசுவை, தேவனுடைய நாமத்தை கேட்கும் காலம் வரும். எத்தனை பேர் விசுவாசத்தோடு ஆமென்னு சொல்றீங்க? அல்லேலூயா. வந்திருக்கிறதுனா என்ன? அதுல என்ன காரணம் இருக்கு? அதை கேட்கிறவர்கள் பிழைப்பார்கள். அல்லேலூயா.
அப்ப கவனிங்க, அதை கேட்கிறவர்கள் தேவனுடைய தேவகுமாரனாய் இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தையை கேட்டாலே போதும், உன் ஆத்மா, உனக்குள்ள செத்து போன ஆத்மா அது உயிரோடு தட்டி எழுப்பப்படும். அல்லேலூயா. நமக்குள்ள இருக்கிற ஆத்மா அது உயிரோடு தட்டி எழுப்பப்படும். அருமையான தேவ பிள்ளைகளே, உண்மை எத்தனையோ எத்தனையோ விதமான இடங்களிலே இயேசு இதை செய்து காண்பித்திருக்கிறார். நிச்சயமாகவே தேவ பிள்ளைகளே, இயேசு இது சும்மா ஒண்ணும் சொல்லல. இந்த வார்த்தை, இந்த வசனத்தை இந்த 5வது அதிகாரத்துல இயேசு இது சும்மா சொல்லல. ஏன்னா அதுல வாசிங்கப்பா, அதுல 28வது வசனம் வாசிங்க.
இதை குறித்து நீங்கள் ஆச்சரியப்பட வேண்டாம்.
ஆச்சரியப்பட வேண்டாம்.
ஏனென்றால் பிரேத குழிகளில் உள்ள அனைவரும் பிரேத குழி,
ஏனென்றால் எங்க எல்லாரும் சத்தமா சொல்லுங்க அந்த வசனம், அந்த வார்த்தைய.
பிரேத குழிகளில்.
பிரேத குழினா என்னதுப்பா? பிரேத குழினா கல்லறையா? கல்லறை பார்த்த மாதிரி சொல்றான் நேரம். பிரேத குழினா என்னது சொல்லுங்க, எல்லாரும் சொல்லுங்க, சொல்லுங்க. பிரேத குழினா என்னது சொல்லுங்களேன் தயவு செய்து. மரித்தோரை உள்ள புதைக்கிறதுக்காக தோண்டப்படுறதுதான் பிரேத குழி. இயேசு சொல்றார், உங்களை அங்க இருந்து கொண்டு வந்திருக்கேன். ஆமேன்னு சொல்ல மாட்டீங்களே. அந்த வார்த்தை மறுபடியும் வாசிங்க, மறுபடியும் வாசிங்கப்பா.
இதை குறித்து நீங்கள் ஆச்சரியப்பட வேண்டாம். ஏனென்றால் பிரேத குழிகளில் உள்ள அனைவரும் அவருடைய சத்தத்தை கேட்கும் காலம் வரும்.
Praise the Lord. Hallelujah. பிரேத குழிகளில, பிரேத குழியில இருக்கிறது அது செத்து போனது எப்போ, அது உயிர், அது எல்லாம் உயிரெல்லாம் போய் பல வருஷம் ஆகுது. அது மண்ணோட மண்ணா மக்கி போய் சரீரெல்லாம் ஒண்ணு இல்லாம இத்து போய், அப்படிதானே சொல்லுவாங்க, ஒண்ணுமே இல்லைங்க, எல்லாம் போயிட்டு செத்து போய் எல்லாம் இதுவாகி போச்சுங்க, எல்லாம் ஒண்ணுமே இல்லை, வேற எலும்பு இருக்கு, அது எலும்பு கூட இல்லை, அது கூட எல்லாம் மண்ணோட மண்ணா மக்கி போச்சு, ஒண்ணுமே இல்லை. கவனிங்க, கவனிங்க தேவ பிள்ளைகளே, ஒன்றுமே இல்லை, எல்லாமே முடிஞ்சு போச்சு. பிரேத குழியில மண்ணோட மண்ணா முடிஞ்சு போச்சு. இயேசு கிறிஸ்துவினுடைய தேவனுடைய வார்த்தையின் பலன் மரித்து போன மக்கி போன உன்னுடைய சரீரத்தை கூட பிரேத குழிகளிலிருந்து தட்டி உன்னை எழுப்பி மேல கொண்டு வரும். எத்தனை பேர் ஆமேன்னு சொல்றீங்க? சத்தமா ஒரு ஆமேன்னு சொல்லுங்க. அல்லேலூயா. பிரேத குழிகளிலிருந்து நம்மை தூக்கி எடுத்த நல்ல தெய்வன். அல்லேலூயா. அப்ப பிரேத குழிகளிலிருந்து, அந்த குழிகளில் இருக்கிற ஜனங்கள் தேவகுமாரனுடைய அந்த வார்த்தை இப்படியாகி சொல்லுகிறது, பிரேத குழிகளில் உள்ள அனைவரும் அவருடைய சத்தத்தை கேட்கும் காலம் வரும். அல்லேலூயா.
பின் 5வது அதிகாரத்துல இயேசு இந்த வார்த்தையை சொல்லிட்டு ஏதோ சும்மா அவர் ஏதோ வேகமா சொல்றார் போல இருக்கு. கவனிங்க, கவனிங்க, நிச்சயமாகவே கிடையாது. நம்ம ஆண்டவராக இயேசு கிறிஸ்து, நாம் ஆராதிக்கிற தேவன் சர்வ வல்லவர். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அவர் சொன்னதை அப்படியே செய்யும் தெய்வம், அப்படியே நிறைவேற்றும் தெய்வம். ஆமென். ஏன் கவனிங்க, இந்த பிரேத குழிகளிலே தேவனுடைய வார்த்தை போனா பிரேத குழிகளில் இருக்கிற மக்கி போன அந்த சரீரமும் அந்த ஆத்மாவும் எப்படியா உயிர் பெறும்? வாசிங்க யோவான் எழுதுற சுவிசேஷம். அதே யோவான் ஒரு 4-5 பக்கம் தள்ளுங்க, 11வது அதிகாரம் 43 வாசிங்கப்பா.
இவைகளை சொன்ன பின்பு லாசருவே வெளியே வா என்று உரத்த சத்தமாய் கூப்பிட்டார்.
என்ன பண்ணாரா சொல்லுங்க எல்லாரும். அந்த வசனத்தை எல்லாரும் படிங்க, எல்லாரும் சேர்த்து படிங்க.
இவைகளை சொன்ன பின்பு லாசருவே வெளியே வா என்று உரத்த சத்தமாய் கூப்பிட்டார்.
யாரை கூப்பிடுவோம் இந்த மாதிரி? சாயந்தரம் கூட நம்ம வீட்டுக்கு ஒரு பிரதர் வந்தார். சோத்திர ஐயா, நான் உள்ள இருக்கிறேன்னா இல்லையான்னு கூட தெரியல அவருக்கு. மேக்கி சொல்லுது, டாடி உள்ள பா இதுல இருக்காரு, ரெஸ்ட் ரூம்ல இருக்கிறார். ஐயா சோத்திரையா சோத்திரையா அப்படின்னு வெளில சொல்லினே இருக்கிறாரு அவர். நான் தான் பதில் கொடுக்கலையே, அதுக்குள்ள வேகமா அவர் சொல்லினே இருக்கிறாரு அவர். சரி சந்தோஷம் இருக்கட்டும், உள்ள இருக்கிறேன்னு மட்டும் தெரிஞ்சுக்கிட்டாரு. அதனால சோத்திரையா சோத்திரையா இவங்க போய் பேசிட்டாங்க. கவனிங்க, யாரை இது மாதிரி கூப்பிடுவோம்? ஒரு வீட்டு உள்ள இருக்கிறவங்கள வாங்க ஐயா வெளில வரீங்களா கொஞ்சம், வாங்க வாங்க வெளில வாங்க. ஆனா அந்த லாசரு இவன் வீட்டு உள்ள இல்ல, பிரேத கல்லறைக்குள்ள செத்து போய் 4 நாளாகி நாரி போன சரீரமாய் ஆத்மாலாம் அடங்கி போய் உயிரே இல்லாத அந்த மனித சரீரத்தை அவனை தான் கூப்பிடுறார், லாசருவே. அந்த வார்த்தையை பாருங்க, லாசருவே. கவனிங்க, இவைகளை சொன்ன பின்பு லாசருவே வெளியே வா என்று உரத்த சத்தமாய் கூப்பிட்டார். அல்லேலூயா. கவனிங்க அருமையான தேவ பிள்ளைகளே, தேவனுடைய இயேசு கிறிஸ்துவினுடைய வார்த்தைக்கு ஜீவன் உண்டு, பலன் உண்டு. நீ வார்த்தையை சொன்னா மாத்திரம் போதும். கவனிங்க, கர்த்தருடைய வார்த்தையை நீங்க அறிவிச்சா மாத்திரம் போதும். நீங்க சொன்னாலே போதுங்க விசுவாசத்தோடு. அந்த வார்த்தை பல வருஷமா செத்து போய் கல்லு மாதிரி இருக்கும் அவன இருதயம். அவன் அந்த ஆத்மா, அவன் ஆத்மா ஒண்ணுமே உள்ளே இருக்காது. அது செத்து ஒண்ணு மண்ணும் அவன் இருக்கு, வெளியில சரீரம் மாத்திரம் தான் இருக்கும். அந்த ஆத்மா மக்கி இப்ப ஒண்ணுமே இல்லை, அதுல உயிரே இல்லை. இயேசுவின் நாமம் என்று சொல்லப்படும் போது, அந்த வார்த்தைகளை நீ அறிவிக்கும் போது, இயேசுவின் நாமத்தை அறிக்கை செய்யும் போதே அவங்களுக்குள்ள யாரிடத்துல சொல்றீங்களோ அவர்களுக்குள்ள இருக்கிற ஆத்மா தட்டி எழுப்பப்படும், உயிரடையும். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க?
வெளியே வான்னு இவரு சொல்லிட்டாரு. அவங்க என்ன, அவன் இந்த லாசரு என்ன பண்றான்னு எல்லாரும் எப்ப பின்ன கவனிங்க. கூட இருக்கிறவங்க எல்லாம் சொல்லிட்டு இயேசு சொல்லிட்டார், லாசருவே வெளியே வா அப்படின்னு. இப்ப என்ன விஷயம் தெரியுங்களா? இயேசு கூட இருக்கிறவங்க தான் பாக்குறாங்க, என்ன நடக்குதுன்னு பாப்போமா, என்ன என்ன என்னப்பா இது, கல்லறை பார்த்து வெளில வான்றாரு, அந்த ஆள் செத்து 4 நாள் ஆகுது, நம்ம தான் போய் உள்ள அடக்கம் பண்ணிட்டு வந்தோம். அடக்கம் பண்ண கூட வராங்க. எப்படி அந்த அவங்களுடைய 2 சகோதரிகள் எல்லாம் கூட வராங்க. நம்ம தானே உள்ள வச்சோம், அவங்க சகோதரியே சொல்றாங்க 4 நாள் ஆகுதுன்னு, எல்லாம் நம்ம தான் உள்ள போய் அடக்கம் பண்ணிட்டு வந்தோம், எல்லாம் உள்ள துணியெல்லாம் சுத்தி வச்சுட்டு வந்துட்டோம், இவரும் லாசர் வெளியே வான்றாரு, சரி என்னதான் நடக்குதுன்னு பார்ப்போம் அப்படின்னு கூட இருக்கிறவங்க ரொம்ப ஆர்வமா என்ன பண்றாங்க, பார்த்துட்டே இருக்கிறாங்க. கல்ல புரட்ட சொல்லிட்டாரு, பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. என்ன நடக்குது வாசிங்கப்பா.
அப்பொழுது மரித்தவன் வெளியே வந்தான்.
Praise the Lord. சத்தமா ஒரு ஆமென் சொல்லுவோம். அல்லேலூயா. அப்பொழுது மரித்தவன் வெளியே வந்தான். இயேசுவின் வார்த்தையை மாத்திரம் சொல்லுங்க. எத்தனை வருஷமா அவன் மரித்து போய் அவன் பாவம் அவனுடைய சாபம் எது வேணா இருக்கட்டும், அந்த மரித்து போன ஆத்துமா உண்மையாகவே அந்த பிசாசினிடத்திலிருந்து நிச்சயமாகவே இயேசுவின் ஆத்துமாவாய், இயேசுக்கு சொந்தமான ஆத்துமாவாய் அந்த பிரேத குழியிலிருந்து இயேசு அவனை வெளியே கொண்டு வருவார். அல்லேலூயா. அந்த இயேசுவின் வார்த்தை நீங்க சொன்னாலே போதும். ஏன் அவன் வெளில வரும்போது அவனுக்குள்ள என்ன இருக்கு, அவனால வெளியில வர முடியல. அவன் பாருங்க, உடனே ஏன் உடனே வரல. இயேசு வெளியில வான்னு சொன்ன உடனே லாசரு உடனே வெளியில வரல, கொஞ்சம் லேட் ஆகுது. எல்லாம் பார்த்துனே இருக்கிறாங்க. இயேசு வான்னு சொல்லிட்டாரு, என்ன இன்னும் காணோம் வரலையே அப்படின்னு எல்லாம் ரொம்ப ரொம்ப கண்ணோட்டமா பார்த்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஏன் லேட்டுன்னு பார்த்தா பாருங்க, தொடர்ந்து படிங்கப்பா.
அவன் கால்களும் கைகளும் பிரேத சீலைகளினால் கட்டப்பட்டிருந்தது.
எப்படியா நடப்பான் அவன்? அவனால் நடக்கவே முடியாது. அப்ப என்ன பண்றான் அவன்? வேகமா என்ன பண்றான் அவன்? கொஞ்சம் கொஞ்சமா அந்த அந்த அவனுக்கு எவ்வளவு லூஸ் கிடைக்குதோ அவனுக்கு அந்த இதுல கட்டி வச்சிருக்கிறாங்க பாருங்க, அந்த பிரேத கல்ல சீலைகளை, அதுல எவ்வளவு இடம் கிடைக்குதோ அதுல மெது மெதுவா நடந்து மெதுவா வெளில வரோம். நடந்து வரும்போது தான் பாக்குறாங்க எல்லாரும், ரைட்டாப்பா, இயேசு சொன்னது உண்மைதான், இவர் உண்மையாகவே தேவனுடைய குமாரன் தான். அல்லேலூயா. இவருடைய வார்த்தைகள் உண்மை உள்ளது, சத்தியம் உள்ளது, ஜீவன் உள்ளது. அன்றைக்கு இல்ல, 2000 வருடங்களுக்கு முன்பாக இல்ல, இன்றைக்கு மாத்திரமல்ல, பரலோக ராஜ்யம் போனாலும் இயேசுவின் வார்த்தைகள் சத்தியம் உள்ளது, ஜீவன் உள்ளது, பலன் உள்ளது. அநேகருக்குள்ளே பலன் உள்ள காரியங்களை செய்ய வல்லது. எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? அல்லேலூயா. படிங்க படிங்க, தொடர்ந்து படிச்சிருங்க அந்த வசனத்தை.
அவன் முகமும் சீலையால் சுற்றப்பட்டிருந்தது. இயேசு அவர்களை நோக்கி, இவனை கட்டவிழ்த்து விடுங்கள் என்றார். அப்பொழுது மரியாளிடத்தில் வந்திருந்து இயேசு செய்தவைகளை கண்டவர்களாகிய யூதர்களில் அநேகர் அவரிடத்தில் விசுவாசம் உள்ளவர்கள் ஆனார்கள்.
Praise the Lord.
அல்லேலூயா. பாருங்க, அப்பதான் இத பார்த்ததுக்கு அப்புறம் தான் யூதர்களுக்கே என்ன வருது? அப்பா இவரு சாதாரண ஆள் இல்லப்பா, இவர் ஏதோ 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 கார்பெண்டர் பையன் நினைச்சிருந்த சாதாரணமா ஏதோ போயிட்டு போயிட்டு வராரு போல இருக்கு, ஏதோ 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 சின்ன சின்ன அற்புதங்கள்லாம் செய்யறாரு போல இருக்கு, ஏதோ போறாரு, ஏதோ வராரு, ஏதோ ஏதோ கழுத்து மேல போறாரு, இங்க வராரு. இவர் சாதாரண ஆள் கிடையாது, இவர் பரலோகத்திலிருந்து வந்த தேவனுடைய குமாரன். யார் சொல்றான்? அந்த தேசத்திலிருந்த யூதர்களே அறிக்கை செய்யறான். அவர்கள் மேல், இயேசுவின் மேல் அவர்கள் விசுவாசம் உள்ளவர்களாய் மாறினார்கள். அல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளே, இயேசு நம்மிடத்துல கொடுத்திருக்கிற காரியம் என்னங்க? கர்த்தர் இன்றைக்கு ஆவியானவர் நம்மிடத்துல கொடுத்திருக்கிற காரியம், நீங்க போய் சொன்னாலே போதும், இயேசுவின் வார்த்தை விசுவாசத்தோடு சொன்னாலே போதும், அவர்கள் கட்டுகள் அவிழ்க்கப்படும். பாதாளத்தில் இருக்கிற ஜனங்கள், மரண குழியில் இருக்கிற ஜனங்கள், பாதாள குழியில் இருக்கிற ஜனங்கள் இயேசுவின் வார்த்தையை கேட்டு உயிர் அடைந்து வெளியே கொண்டு வரப்படுவார்கள். அல்லேலூயா. எல்லா கட்டுகள் அவர்களை சுற்றி என்ன பாண்டேஜ் எதுவா இருக்கட்டும், என்ன கட்டுகள் எது வேணா இருக்கட்டும், எல்லா கட்டுகளையும் முறியடிக்க இயேசு வல்லவர். அல்லேலூயா. எல்லாவற்றையும் அறுத்து போடுங்கள், கட்டவிழ்த்து விடுங்கள், அவ்வளவுதான். இயேசு சொன்னா சொன்னதுதான். எல்லாவற்றையும் எல்லா கட்டுகளையும் அவிழ்த்து விடுங்கள். அருமையான தெய்வ பிள்ளைகளே, அப்ப நிச்சயமாகவே இதை தான் இயேசு இங்க சொல்லி இருக்கிறார். இப்ப வாசிங்க இந்த வசனத்தை, இப்ப வாசிங்க, உங்களுக்கு புரியும் பாருங்க. இப்ப வாசிங்க. 5:28.
இதை குறித்து நீங்கள் ஆச்சரியப்பட வேண்டாம். ஏனென்றால் பிரேத குழிகளில் உள்ள அனைவரும் அவருடைய சத்தத்தை கேட்கும் காலம் வரும்.
Praise the Lord. Hallelujah. பிரேத குழிகளில் உள்ள அனைவரும், அருமையான தேவ பிள்ளைகளே, நம்ம ஒரு நாட்கள்ல பிரேத குழியில தான் இருந்தோம். கர்த்தர் நம்மளை கொண்டு வந்துட்டார். அதனால நம்ம ரொம்ப சுகமா இருக்கோம், நம்ம ரொம்ப சந்தோஷமா இருக்கோம், நம்ம எல்லாம் நல்லா கர்த்தர் நம்மளை சுகமாய் வைத்திருக்கிறார். நல்லது, சந்தோஷம். கர்த்தர் நம்மளை நன்மையாய் வைத்திருக்கிறார். போதுங்க, இப்படியே இப்படியே ஓட்டுவோம். இப்படியே இருக்கணும்னா நம்ம ஞாயிறு ஆராதனை பண்ணுவோம், முடிஞ்ச ஊழியத்தை செய்வோம். இயேசு வந்தாருன்னா பரலோகத்துல நல்ல இடத்த சீட்டை போட்டு மேல போய் உட்காந்துட வேண்டியதுதான். கண்டிப்பா போக முடியாது. கவனிங்க, கவனிங்க. இயேசு கிட்ட நல்ல ஒரு ரெக்கமெண்டேஷன் பண்ணுவோங்க. நல்லா ஆண்டவரே பரலோகத்துல ஒரு நல்ல சீட்டா போடுங்க ஆண்டவரே, மேல வந்துடுறோம். உங்க வரும்போது நல்ல சீட்டா ரெடி பண்ணிட்டு வாங்க ஆண்டவரே எங்களுக்கு. கவனிங்க, கவனிங்க. இயேசு உங்களை மரித்தோரிலிருந்து உயிர்த்தெழுத செய்தாரு. கவனிங்க, இயேசு உங்களை நம்மளை உயிர்த்தெழுத செய்தாரு. இப்ப கர்த்தர் நம்மகிட்ட கணக்கு கேட்பாரு, ஏப்பா உனக்காக இவ்வளவு ஜீவனை கொடுத்து நான் உனக்கு ஜீவனையும் கொடுத்துட்டேன், ஜீவனை கொடுத்து பலன் தந்து ரத்தத்தை சிந்தி, சரீரத்துல இருக்கிற மொத்த ரத்தத்தை சிந்தி மொத்த ஜீவனையும் கொடுத்து எல்லாவற்றையும் கொடுத்து உன்னை தேவனுடைய வார்த்தையினால நிரப்பி பிரேத குழியிலிருந்து உன்னை தூக்கி கொண்டு வந்து சபையிலேயே உட்கார வச்சு, சபையில கர்த்தருடைய நாமத்தினால நீ மாத்திரம் ரட்சிக்கப்பட்டு நீ மாத்திரம் நீ பரலோகம் வரணும்னு ஆசைப்படுறியே, அது நல்லதா? நிச்சயமாகவே இல்லை.
நிச்சயமாகவே இல்லை தேவ பிள்ளைகளே. உண்மை, கர்த்தர் உண்மையாகவே நம்மிடத்துல இதை குறித்து கணக்கு கேட்பார். நான் உன்னை பிரேத குழியிலிருந்து எடுத்தனே, அதுக்கு என்னப்பா கணக்கு இருக்கு? எத்தனை பேருக்கு இந்த உம்முடைய தேவ என்னுடைய வார்த்தை, என் வசனத்தை கேட்டு எத்தனை பேர் உயிரடைந்தார்கள், உயிர்ப்பிக்கப்பட்டார்கள். அந்த காரியத்தை நாம் எடுத்துரைக்கணும் இல்லையா? அதற்காக தான் கர்த்தர் நம்மை கொண்டு வந்திருக்கிறார். அல்லேலூயா. கர்த்தர் நம்மளை எதுக்குங்க பிரேத குழியிலிருந்து தூக்கி இருக்கிறாரு? எத்தனையோ பேர் இருக்கிறாங்க நாட்டுல, எத்தனையோ பேர் இருக்கிறாங்க, நம்மளுக்கு தெரிந்தவங்க, நம்ம குடும்பத்துல சார்ந்தவங்களே எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. அவங்களும் என்ன எதுலதான் இருக்காங்க? இன்னும் பாவத்துலதான் இருக்கிறாங்க. நம்ம கண்ணெதிலே நல்லா தெரிஞ்சு பாவம் செய்யறாங்க, கண்ணெதிலேயே அவங்களுடைய சாபம் இருக்கு, கிளியரா தெரியுது. ஏன் கர்த்தர் என்ன மாத்திரம் அந்த குடும்பத்திலேயோ, என்னுடைய வம்சங்களிலேயோ, என்னுடைய தெருக்களில இருந்து கர்த்தர் என்ன மாத்திரம் எதுக்குங்க தெரிந்தெடுத்தாரு? கர்த்தர் நிச்சயமாகவே நம்மை நம்பி இதை அழைத்து இந்த ஊழியத்தை கொடுத்திருக்கிறார். அல்லேலூயா. எத்தனை பேர் ஆமென்னு சொல்றீங்க? சத்தமா ஒரு ஆமென்னு சொல்லுவோமே. அல்லேலூயா. அருமையான தேவ பிள்ளைகளே, நிச்சயமாகவே கர்த்தருக்காக நாம் இந்த கடைசி நாட்களிலே பிரேத குழியில இருக்கிற ஜனங்கள் அவர்கள் எப்படி அந்த பிரேத குழியில கர்த்தருடைய வார்த்தை போகும்? வசனம் போனாதானே, வசனம் போனாதானே உள்ள இருக்கிற ஆத்மா, மக்கி போன ஆத்மா தேவனுடைய வல்லமை பட்டாலே போதும். பல வருடங்களாய் மக்கி போன, பல ஆண்டுகளாய் மக்கி போன மண்ணோடு மண்ணாய் இருந்த அந்த எலும்புகள் ஒரு பெரிய சேனையாய் எழும்பி நின்றது. அப்ப கர்த்தர் நிச்சயமாகவே உங்க மூலியமா கர்த்தர் ஒரு சேனை எழுப்ப போகிறார். எத்தனை பேர் விசுவாசிக்கிறீங்க? சத்தமா ஒரு அல்லேலூயா சொல்லுங்க, கரங்களை உயர்த்தி சொல்லுங்க. உங்க மூலியமா சொல்லுங்க, என் மூலியமா சொல்லுங்க, என் மூலியமா, என் மூலியமா கர்த்தர் ஒரு சேனை சொல்லுங்களேன். எசேக்கியேல் தீர்க்கதரிசி அந்த தரிசனத்துல பாருங்க, அந்த தரிசனம் போன உடனே பாருங்க, பல வருடங்களாய் இந்த மண்ணோடு மண்ணாய் இருந்த அந்த எலும்புகள் கர்த்தருக்கென்று சேனைகளாய் எழும்பினார்கள். அல்லேலூயா. இப்ப கர்த்தருடைய ஆவியின் வல்லமை, தேவனுடைய வார்த்தை இன்னும் வல்லமை ஜனங்களுக்குள்ளே போனாலே போதும், கர்த்தருக்கென்று அவர்கள் எழும்பி நிற்பார்கள். சத்தமா ஒரு ஆமென் சொல்லுவோம். அல்லேலூயா. அப்ப நிச்சயமாகவே தேவ பிள்ளைகள் கர்த்தருக்கென்று நாம் எழும்பும் போது, ஏன்னா இது மிக மிக கடைசி நாட்கள். இயேசுக்காக இன்னும் ரொம்ப நாள் நம்ம ரொம்ப சுகபோகமாய் சந்தோஷமா இருப்பதான நாட்கள் அல்ல. கர்த்தருக்காக இரவும் பகலும் தேவனுக்காக பிரயாசப்பட்டு இயேசுக்காக ஓடுகிற நாட்கள். எத்தனை பேர் ஆமென் சொல்றீங்க? அல்லேலூயா. எத்தனை பேர் ஆயத்தமா இருக்கிறீங்க? சத்தமே வர மாட்டேங்குது. ஆயத்தம்னு ஒண்ணு 4 பேர் தான் வருது. சத்தம் டக்குன்னு கம்மியாயிடுச்சு, என்னன்னு தெரியல. சோத்திரம். எத்தனை பேர் ஆயத்தமா இருக்கிறீர்கள்?
இன்னும் சத்தமா, இன்னும் எத்தனை பேர் ஆயத்தமாக இருக்கிறீர்கள்? Very good. அங்க பாரு, அப்படியே தூங்குறாரு பாரு. அவரு தூங்குற எழுப்பு கொஞ்சம். அவரு தூங்குறாரு அவரு. ஆயத்தமான கேளு, அவரை கேளு முதல்ல ஆயத்தமான. அவரை கேளு. அவங்க மனைவி ஓகேன்ட்டாங்க, ஆயத்தம்னு சொல்லிட்டாங்க. ஆயத்தமா தம்பி? எத்தனை பேர் ஆயத்தமா இருக்கிறீர்கள்? சிரிக்கிறான் தம்பி, தூக்கத்துல சிரிக்கிறானா? சோத்திரம், ஆயத்தன்றா போல இருக்கு. சரி, ரைட். கர்த்தர் ஆசீர்வதிக்கிட்டோம். அப்ப கர்த்தர் நிச்சயமாகவே இந்த கடைசி நாட்களிலே கர்த்தருக்கென்று எழும்புவோம், கர்த்தருக்காக பிரயாசப்படுவோம், இயேசுக்காக எதையாவது செய்வோம். அல்லேலூயா. இயேசுக்காக எதையாவது செய்வோம். தேவனுடைய வார்த்தை ஜனங்களிடத்திலே பிரசித்தப்பட வேண்டும். ஆமென். மரித்தோர் தேவனுடைய சத்தத்தை கேட்கட்டும், அவர்கள் உயிரோடு அவர்கள் ஆத்துமா எழும்பட்டும், சேனைகளாய் எழும்பி நிற்கட்டும். ஆமென். உண்மையாகவே கர்த்தருக்கென்று பலப்படுகிற நேரம், கர்த்தருக்காக எழும்புகிற நேரம். நேரத்தை வீணடிக்க வேண்டாம். கர்த்தருக்கென்று தொடர்ந்து பிரயாசப்படுவோம், கர்த்தருக்கென்று பலத்திருப்போம், கர்த்தருக்கென்று நிலைத்திருப்போம், கர்த்தருடைய ஆவியில் நிலைத்திருப்போம். கர்த்தர் தாமே இந்த வசனங்களை ஆசீர்வதிப்பார். ஜெபிப்போம். தகப்பனே, உமக்கு நன்றி. இயேசுவின் நாமத்தினாலே உம்மிடத்தில் வருகிறோம். பரிசுத்த ஆவியானவரே, உம்மை துதிக்கிறோம், வாழ்த்துகிறோம், வணங்குகிறோம், மகிமைப்படுத்துகிறோம், உயர்த்துகிறோம். ஆண்டவரே ஸ்தோத்திரம். இந்த ஆசீர்வதிக்கப்பட்ட ஏசப்பா, இந்த நல்ல நாளின் எழுப்புதல் இரவு ஜெபத்திற்காக நன்றி அப்பா. கர்த்தர் ஏசப்பா, இந்த ரிவைவல் இக்னைட்டைஸ் பிரேயரை கர்த்தர் நீர் ஆசீர்வாதமாய் ஒரு அபிஷேகம், புதிய அபிஷேகம், பாய்ந்தோடுகிற அபிஷேகத்தின் வல்லமை இன்றைக்கு அநேகரை கர்த்தர் தொட்டு பாய்ந்து சென்று நதியிலே மூழ்கி மூழ்கி எழுந்திருக்கும்படியாய், கர்த்தருக்குள்ளே கர்த்தருடைய ஜீவ நதியிலே மகிழ்ந்திருக்கும்படியாய் கர்த்தர் நீர் செய்த பெரிய கிருபைகளுக்காக நன்றி அப்பா. வந்திருந்த அருமையான தாய்மார்கள், சகோதரிமார்கள், ஒவ்வொரு சிறு பிள்ளைகள், வாலிப பிள்ளைகள் ஒவ்வொருவரையும் கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க, கர்த்தர் நீங்க கனப்படுத்துங்க. நிச்சயமாகவே கேட்ட வார்த்தையின் பிரகாரம் என் கர்த்தருடைய என் வசனத்தை கேட்டு அதன் பிரகாரம் செய்கிறவன் நிச்சயமாகவே அவன் ஆக்கினை தீர்ப்புக்குட்படாமல் உண்மையாகவே ஜீவனுக்குட்பட்டு இருக்கிறான் என்று சொல்லியிருக்கிறீங்க. மரித்தோர் தேவ குமாரனுடைய சத்தத்தை கேட்கும் காலம் வரும், அது இப்பொழுதே, இப்பொழுதே. பிரேத குழியில் இருக்கிறவர்கள் கர்த்தருடைய சத்தத்தை கேட்கும் நாட்கள் இப்பொழுதே வந்திருக்கிறது. கர்த்தர் அதற்காய் நீர் எங்களை தகுதிப்படுத்துங்க, ஆயத்தப்படுத்துங்க, பரிசுத்தப்படுத்துங்கப்பா. உம்முடைய கரத்தில் எங்களை முற்றிலுமாய் தாழ்த்துகிறோம். தொடர்ந்து ஆசீர்வதிங்க. வர தடைப்பட்ட பிள்ளைகளுக்காக ஜெபிக்கிறோம். வரும் நாட்களை கொண்டு வாங்க. வருகிற ஞாயிறு ஆராதனையை கர்த்தர் நீங்க ஆசீர்வதிங்க. இரண்டு ஆராதனைகளையும் கர்த்தர் ஆசீர்வதிங்க. கிளை சபையில் நடக்கிற எல்லா ஆராதனைகளையும் கர்த்தர் ஆசீர்வாதமாய் மாற்றித்தாங்க. உம்முடைய கரத்தில் எங்களை முற்றிலுமாய் தாழ்த்துகிறோம். தொடர்ந்து ஆசீர்வதிங்க, பலப்படுத்துங்க. மேலான நன்மைகள் கிருபைகள் தொடரட்டும். காத்துக்கொள்ளும், வழி நடத்தும், பொறுப்பெடுத்துக் கொள்ளும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. என் முழு உள்ளமே அவருடைய பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி. அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறவாதே. ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா, அல்லேலூயா. கர்த்தர் உங்களை ஒருவர் ஆசீர்வதிப்பார். எல்லாருக்கும் ஸ்தோத்திரப்பா.